என்னது வெண்டைக்காயை வச்சு வடையா? வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா பொடிசாக நறுக்கிக்குவோம். அதுக்கடுத்து அது கூட சின்ன வெங்காயமும் நறுக்கி போட்டுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு விழுது அதுவும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை நறுக்கி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். கடலை மாவு, பச்சரிசி மாவு இது சிறிதளவு சேர்த்து இப்போ நம்ம கலவையை ரெடி பண்ணலாம். செய்து வைத்த கலவையை 5 நிமிடம் ஊற வைத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கவும். வாங்க இப்போ வெண்டைக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நாங்கள் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு மகிழுங்கள். டாட்டா, பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. ஏற்கனவே எங்கள் சேனலுக்கு ஆதரவு தரீங்க, இன்னமும் நிறைய ஆதரவு தாங்க. அதற்கு உங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திக்கோங்க, பெல் ஐக்கானை.